உள்ள ஆடுகள் வரத்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. இங்க வருங்க கிராஸ் பிரீடு நிறைய ஆடுகள் குட்டிகள் வரத்து இருக்கு. அது என்ன கொடியாடா?
கொடியாடு
அது
இது கொடியாடு
அதுவும் கொடியாடு இல்ல. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றா?
பத்து ரூபா பதினோரு ரூபா ரேஞ்சில் இருக்குங்க.
பத்து ரூபா பதினோரு ரூபா ரேஞ்சில் வரும். அந்த பெருசுரு
அது பெருசு பதினோரு ரூபாய்ங்க.
பதினோரு, அது பத்து ரூபா.
ஆமாண்ணா.
இதெல்லாம் நாலும் சேர்த்து ரேட் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல நிக்க கூடாதுன்னு பேச மாட்டாங்க.
Audio Jungle.
அப்படியே உள்ள போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆடுகள் வந்து நிறைய விற்பனையும் ஆகிருச்சு. பாருங்க, நிறைய ஏத்தி லோடு ஏத்தி வச்சுட்டாங்க. அது லோடு ஏத்துன ஆடுகள். இங்க ஒரு கடை விலை பேசிட்டு இருக்காங்க. ஜம்முன்னு இருக்கு மூலக்கடை விலை முடிஞ்சிருச்சு இருக்கு. அதே மாதிரி ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டியோட ஆடுகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பேசுற கண்டிஷன்ல யாரும் கிடையாது. பம்பராங்க இப்படி என்னையா நாங்க பண்ணிடுறோம். கன்னி கொடி கிராஸ் எல்லாமே இருக்கு. அப்படியே வளர்ப்புட்டிகள் பிளஸ் குட்டியோட ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். வளர்ப்பு ஆடுகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டியோட ஜோடியா, ரெண்டுமே ரெண்டு குட்டியோட இருக்கு. பேசுற கண்டிஷன்ல யாரும் இருக்க மாட்டாங்க. அதிகமா ரெஸ்பான்ஸே இருக்காது. ஒரு சில ஆளுங்க தான் கரெக்டா பேசுவாங்க. அதை காமிச்சிட்டு பதிமூணாயிரம்
ஆயிரம் சேர்த்து
அவங்க கொடுத்து விடு போட்டு.
பதிமூணு ரூபாய்க்கு ஆகுமா? இந்த பணம் இந்த பதிமூணு ரூபாய்க்கு ஆகாதா? நான் கேட்ட விலைக்கு ஆகுமா? ஆகாதா? அதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம்.
ஆகாது. அப்படியே இருக்கு மைக்கு.
வாங்க
வேணுமா?
விலை முடிஞ்சுது.
கேட்ட விலைக்கு ஆகுமா? நான்
அண்ணா, விலை முடிஞ்சுதா?
வாங்க. ஆ முடிஞ்சிருங்க
போயிட்டே இருப்பாங்க.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா. செனமோடுண்ணா பல்லு போடல.
சென மூடு தலையீத்துங்களா?
ஆமா, பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துட்டுங்கண்ணா.
தலையீத்து பதினொன்னுக்கு.
ஆமா, குட்டி இன்னொரு ஒரு மாசத்துல ஓட்டுக்குண்ணா.
இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடும்? ஒரு மாசம் ஆயிரும்.
இதாங்க மாற காமிக்கிற பாருங்க. இந்தாங்க நல்லா இருக்கு.
அதெல்லாம் நான் அதை காமிச்சிட்டு
நல்லா மடி இறங்குறக்கு ஆரம்பிச்சிருச்சு.
பன்னெண்டு ரூபாய்க்கு கம்மி கொடுத்தா கட்டாதே, வீட்டுல மாசமா இருக்குது கொண்டு ஆசிரி போகணும். அதெல்லாம் கொடுக்குறேன் பாருங்க. இங்கே கொடுக்க மாட்டேன் பாருங்க.
அந்த குழந்தைய பாருங்க, இந்த குழந்தைய பாருங்க.
இது ஆமா, எல்லாம் பார்க்க முடியும் வர மாட்டா. அலை குட்டி ஓட்டா குடிங்க.
கிண்டல் பண்றாரு இப்ப பேட்டி எடுக்க.
அதெல்லாம் இருக்கிறதா சந்தைனால நாலு விஷயம் பேசதான் செய்வாங்க.
சரி பாருங்கண்ணா, பாருங்க பாருங்க பாருங்க. இந்த கருப்பாடு நம்மளதான் ரெண்டு கடா குட்டி இருபது ரூபாய்க்கு கேட்கறாங்க, இருபத்தி அஞ்சு ரூபா சொன்னேன்.
கருப்பாடு ரெண்டு கடா குட்டியோட. சரி சரிங்க.
பாருங்க, இந்த சினையாடு பதிமூணு ரூபா சொல்லுச்சு.
நீங்க போடு விட்டுறீங்க ஒரு கிலோ.
பதிமூணு
ஆமா, பாருங்க, இது பதினேழு பதினாறு ரூபா சொன்னேன். இது சினையாடு மொளையாடு.
சினையாடு மோளையாடு பதினாறு.
ஆமாங்க.
இது ஈத்து எத்தனை போட்டிருக்கண?
என்னங்க இது நாலு இது போ மூணு இது போட்டுருக்கு, நாலாம் இது சென்னை.
நாலா நீத்து செனை.
ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க சந்தையில?
ஒரு ரெண்டு மூணு உருப்படி கொடுத்தோமுங்க, அப்புறம் மீதி நிக்குதுங்க.
நீ நிக்குது சுமார் தான்,
ஆமா ஆமாங்க, தள்ளி மிக்கிறா அது அசலுக்கும் ஆகுது, லாபத்துக்கும் நிக்க எதிர்பார்க்க முடியாதுங்க.
நட்டத்துக்கும் போகுது. ஆ சரி ஓகே.
அப்படி இருக்கு பொழப்பு.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சுங்க. பெருந்துறைங்க, திருவாங்கடமலை, சின்னச்சாமிங்க.
சின்னசாமி. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனா வெள்ளிக்கிழமைக்கு மோர்பாளையம் போவாங்க.
ஆ
அந்த அன்னைக்கு சாயங்காலம் முத்தூர் சந்தை போவாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைக்கு பெருந்துறை, திங்கக்கிழமை குன்னத்தூருங்க. நாலு சந்தை பார்க்குறேங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூர் நாலு சந்தைக்கு போவீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்ல சந்தைக்கே கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம். சந்தையிலையும் வாங்கிக்கலாம், வீட்லையும் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
ஆ சரி, இப்போ அவர் எடுத்துட்டு போனார்.
அப்படிங்களா? அப்படியே ரெண்டு குட்டியோட ஆடு. அண்ணா இது என்ன விலை வருது ரெண்டு குட்டியோட? இப்பதான் கொடுத்தீங்களா? என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
இருபத்தி மூணு கொடுத்து சோ குவாலிட்டி நாடு பாருங்க. தலைச்சி.
ஷோ குவாலிட்டியான ஆடு, தலச்சேரி.
ஆமாம் ஆமாம், ரெண்டே பல்லு தலையீத்து.
ரெண்டே புள்ள தலையீத்து. குட்டி ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. ரெண்டு குட்டி என்ன ரேட்டு வரும்?
குட்டி பேர் படுத்துருக்கு. ஒன்று கடை என்ன போட்டேங்க.
கிடாய் ஒண்ணு, பொட்டை குட்டி ஒண்ணு. எத்தனை நாளான குட்டிமா அது?
ஆமாம் ஆமாம். குட்டிக்கு என்ன இப்போ பாஞ்சு நாள் தான் ஆகுது.
பாஞ்சு நாள் தான் ஆகுது.
பாஞ்சு நாள் என்ன போர்ஸ் இருக்கு.
ஓ, பாஞ்சு நாள் ஒன்றும் ஆகல.
ஆமாம் ஆமாங்க. இல்லை பாஞ்சு நாள் ஆகுது.
குட்டி மேல கால வைக்காது. பாஞ்சு நாள் ஆகுது.
ஆமாங்க ஆமாங்க. அப்ளை எடுத்துட்டு போனாரு.
பரவாயில்ல. அது வேற சேனல், இது வேற சேனல்.
ம் இது வேற சேனல்.
ஆஹ் இந்த குட்டியெல்லாம் உங்களுதா?
அதான் இது நம்மளது இந்த ஆடு பேர்.
இந்த ஆடு இது ரெண்டு குட்டியோட சேல்ஸா?
ஆமாம் ஆமாங்க.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது இருபது ரூபா சொல்லிச்சுங்க, பதினேழு கேட்குறாங்க.
இருபது ரூபா சொல்லி பதினேழுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
கடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணா, ரெண்டும் கடாயா? ரெண்டும் கடாயா?
ஆமாம் ஆமாங்க. கடாயின்னு மூடணும்.
கடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு.
ஆமாம்.
சரி ஓகே. இது இப்ப என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
பதினெட்டு ரூபாய்னா கொடுத்தலாம்.
பதினெட்டுனா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா மோகன் பாபு பெருந்துறைங்க. Nine five double zero two eight five seven six one.
Six one.
ஆமாங்க. அந்த மாதிரி பெருவெட்டில் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
ஆமாங்க.
பெருவெட்டுறாங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
தலைச்சேரி பாருங்க, பியூர் தலைச்சேரி பாருங்க குட்டி.
பியூர் தலைச்சேரி குட்டி நல்லா லட்சணம் ஜம்முன்னு இருக்கு.
ம் வாழை மீனாட்டம்.
சரி ஓகே.
ஆ சரிங்க சரி.
அப்புறம் பொண்ணெல்லாம் பாத்துட்டாங்களா இல்லையா?
அப்புறம் கட்டாயிடுச்சு இல்லை லைவ்.
அது லைவ் எல்லாம் இல்ல, வீடியோ தான். பொண்ணு பார்த்தாச்சா இல்லையா? சரி ஃபிக்ஸ் ஆயிருச்சா? சொல்லவே இல்லை. அப்படி இந்த சரௌண்டிங் பார்த்தோம்னா ரெண்டு குட்டி மூணு குட்டி வரைக்கும் ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் இது எல்லாமே நல்ல படி பெருசா இருக்கு. அந்த கொண்டாந்தவங்களை காணோம். அவர் பேச மாட்டாரு. அப்படியே மாட்டி விட்டாச்சா? சரி ஓகே, அப்ப நம்ம அந்தால போயிடலாம். இதெல்லாம் செட்டா தான் கொடுக்குறதாம்மா. நல்ல பெரிய தரத்துல ஆடுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. ஆஹ் அப்படியே காமிச்சு செம்பரி இந்த வாரத்துல செம்பரிகள் வரத்து ரொம்பவே கம்மியா இருக்கு. போன வாரம் கம்மி, இந்த வாரம் கம்மி, இந்த வாரம் கொட்டு கொட்டு. இதுக்கு மேல வந்து உள்ள வீடியோ எடுத்தோம்னா ரெஸ்பான்ஸ் இருக்காது. அப்படி இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம்.
ஆறு வைக்கிறது.
அண்ணா, இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை கம்மி தாங்கண்ணா.
விற்பனை கம்மி தான்.
ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை கம்மி தாங்கண்ணா.
இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு எழுபது கொண்டு வந்தாங்கண்ணா.
ஆ,
இன்னும் ஒரு அதுல ஒரு ஆறு, இதுல ஒரு ஆறு, பன்னெண்டு நிற்கிதுங்கண்ணா அண்ணா.
இன்னும் பன்னெண்டு நிக்குது.
ஆமாம், அறுபது குட்டி, ஐம்பத்தஞ்சு குட்டி வித்தாச்சுங்கண்ணா. ஐம்பது குட்டி வித்தாச்சு.
ஆ, இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
என்னண்ணா அண்ணா இதெல்லாம் ஒரு ஆறாயிரத்தி இரநூறுவாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன விலை வரும்?
எல்லாம் அப்படியே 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 பதினோரு குட்டியும் கேட்குறாங்கண்ணா.
ஆறு அறுநூறு ரேஞ்சுக்கு. அப்படியே பதினோரு குட்டி சேர்ந்து ஆறு அறுநூறு கேக்குறாங்க. என்ன ரேட்னா நீங்க கொடுப்பீங்க?
ஆ ஆமாங்கண்ணா. குட்டியெல்லாம் தெளிவாக இருக்குங்கண்ணா, பொருளெல்லாம்.
தெளிவா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வா, கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. எத்தனை குட்டி வேணாலும் ஃபோன் ஃபோன் பண்ணால் கொடுத்துருவோங்கண்ணா.
ஃபோன் பண்ணா வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா மூணு ஒம்பது நாற்பத்தேழு ஐம்பத்தேழுங்க இரநூத்தி ஏழுங்க.
ஆ, இருநூத்தி ஏழு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பேர் பிரகாஷுங்கண்ணா.
பிரகாஷ், எந்த ஊருங்க?
நசீன வருங்கண்ணா.
நசியனூர்.
ஆமாங்க.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இது போக கன்னிவாடி, முத்தூர் எல்லா சந்தையும் போவோங்கண்ணா.
எல்லா சந்தை.
மணமேடு எல்லா சந்தையும் போவோங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்மால ரொம்ப நாள் கழிச்சு மறுக்கா மறுக்கா வந்துட்டியா அப்படிங்கிறீங்களா?
வாங்க வாங்க.
இன்னைக்கு எப்படி போகுதுங்க சந்தை நிலவரம் எல்லாம்?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளங்க.
சம்பளம் தான். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
பத்து கொண்டாந்துருந்தா அஞ்சு நிக்குது.
அஞ்சு அப்படியே நிக்குது.
கேள்வி இல்லை. அல்ல நாலரை அஞ்சு நாலரை மூன்றரை அப்படிதான் விக்குது.
கேள்வியே இல்ல. இந்த ரேஞ்சுக்கு தான் கேக்குறாங்க.
இன்னைக்கு கேள்வி இல்லை.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்ட்ராக்ட் பண்ணுங்க.
ஆ, எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்க முத்தூர், கன்னிவெடி
ஆ,
எல்லா எல்லா சந்தை.
எல்லா சந்தைக்கும் போவீங்க வாரம் முழுக்க.
ஆமா, ஒரு நாளைக்கு அளவுக்குள்ள இருக்க மாட்டோம்.
அப்படியே அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் இருந்தா நானே இப்படி போட்டுருக்கேனுங்க. செல்லு நம்மளுக்கு இல்லை.
செல்ல இல்ல, ஒரே போர்டு. அப்புறம் ஜோப்ல பெருசா ஒண்ணு இருக்குது.
அதனால எடுத்துக்க சூரிய அதை சொல்லக்கூடாது.
ஆ, அது சொல்லக்கூடாது. சரி, ஓகே. சரிண்ணா, வரேன். ஓகே, பதிவு.
அவர் வாரத்தில் இன்னொருத்தர்.
ஓகே, இந்த பதிவு மண் நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.
பாருங்க.